உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்கு உரியவர் என அறிக்கையிடுவதும் மிகச் சிறப்பான புனித கன்னிமரியாளை நினைவு கூறுகின்ற இன்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏத்து போற்றுவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக உமது அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்க பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடித்து வரச் செய்கின்றீர். ஆகவே அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன. உமது திருமுன் எக்காலமும் மகிழ்ந்து புகழ் பாடுகின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி ஒரே குரலாய் பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
நம்பிக்கையோடு திருத்தலத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தனது இரத்தத்தாலும் தனது பாடுகளாலும் நம்மை மீட்டு அனைத்து வகையான தீமைகளிலிருந்து, தீ ஆவியினுடைய கட்டுக்களிலிருந்து, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ வகையான பகை உணர்வுகளிலிருந்து விடுவிக்கும்படியாய் அவருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுத்து சிறப்பாய் ஜெபிப்போம்.
இயேசுவின் திருவுடலும் இரத்தமும் நமக்குள் நிறைந்த அருளையும் ஆற்றலையும் அவர் விரும்புகிறபடி நடப்பதற்கான வல்லமையும் தர வேண்டும் என்று சொல்லி சிறப்பாய் மன்றாடுவோம். உங்கள் குடும்பங்களை ஒப்புக்கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளை ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆண்டனி சாமி, எல்லா திருநிலையினர், ஏதோ நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு இறைமக்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உமது திருவுளத்தை அறிந்து தெளிய இதோ இந்த கல்வாரி பாடுகள் வழியாக நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மீட்பின் திட்டத்தை சிந்தித்து தியானித்து அவர் வழியாக எங்களுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் உம்மை நோக்கி ஏறெடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள ஆன்ம நலன்களை தாரும். நோய்களிலிருந்து பிணிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, தீயாவியினுடைய கட்டுகள், பிடிகள், பில்லி சுனி ஏவல் செய்வினை கோளாறுகள் அனைத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே இறைவா, உள்ளத்தின் தேவைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் இந்த தெய்வீக திருப்பலின் வழியாக நாங்கள் கண்டுகொள்ள எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையும் தாரும். ஆண்டவரே, நாங்கள் செய்கின்ற தொழில்கள், தொழில் முயற்சிகள், வியாபாரம் அனைத்தையும் ஆசீர்வதிப்பீராக. முப்பது, அறுபது, நூறு மடங்காக பலன்களை ஆண்டவரை நாங்கள் விருத்திகளை கண்டுகொள்ள உமது வல்லமையுள்ள வலதுகரத்தால் ஆசீர்வதித்து எங்களுடைய தொழில்களில் நாங்கள் முன்னேற்றங்களை கண்டுகொள்ள அருள் புரிவீராக. ஆண்டவரே, குடும்பங்களில் அமைதி, சமாதானம், ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி இவர்களுக்கிடையில் நல்ல புரிதல்கள் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் அன்பு செய்து இறுதி வரை ஆண்டவரை நிறைவுள்ள தம்பதிகளாக, பிரமாணிக்கமுள்ள தம்பதிகளாக வாழ்ந்து குழந்தை பேற்றை பெற்று ஆண்டவரை குழந்தைகளை உமது அன்பிலும் பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வளரக்கூடிய வளர்க்கக்கூடிய ஆண்டவரை பொறுப்புகளை பெற்றுக்கொள்ள நல்ல பிள்ளைகளை இந்த சமுதாயத்திற்கு, முன் உதாரணமுள்ள பிள்ளைகளை இந்த சமுதாயத்திற்கு கொடுத்து நல்ல தலைவர்களை உருவாக்க ஆற்றலை வல்லமை தாரும். ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் பாவிகளாக இருந்தபோதும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் எங்களை மீட்டிருக்கிறீர். உமது தெய்வீக தன்மையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் கரம்பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். நல்ல ஆயனாக இருந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து வழிநடத்தும்படியாக, மன்னிப்பின் கடவுளாக இருந்து எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் அனைத்தையும் மன்னித்து நாங்கள் உடலுள்ள சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, பரிவின் கடவுளாக இருந்து எங்களை வழிநடத்தி காக்கும்படியாக உம்மை நோக்கி சிறப்பாக மன்றாடுகிறோம். தந்தையே, உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையோடு இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயும் எங்கள் ஆலயத்தின் பாதுகாவலியுமான புனித பரலோக அன்னை, அவருடைய அன்பு கணவரான புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராக வாழ்ந்த புனிதர்கள், எங்கள் திருத்தலத்தின் பாதுகாவலர் வான்படை தளபதி புனித மிக்கேல், மற்ற புனிதர்கள் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரம் தர உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பருளுமாறு தந்தையினால் அனுபவிக்கப்பட்ட நம் ஆண்டவர் இயேசு தனது தந்தையினுடைய திருவுளத்தை மட்டுமே ஏற்று நடந்து அதன் மூலமாக தந்தைக்கு உகந்த மகனாய் சிலுவை சாவு வரைக்கும் தன்னை கையளித்தவர். அந்த இயேசு கடவுள் தன் வாழ்க்கையில் மிகுதியான வரங்களையும் ஆற்றலையும் கொடுக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டவர். அவர்தான் அப்பா தந்தாய் என்று உங்கள் கடவுளை பார்த்து அழையுங்கள், அவர் உங்களுக்கு அனைத்து வகையான காரியங்களையும் தனது விருப்பப்படி செய்து கொடுப்பார். கடவுளுடைய அரசு வரவும் மன்னிப்புடைய ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருக்கவும் வேண்டி நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்தவாறு விண்ணக தந்தையை நோக்கி கரம் விரித்து மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீர. எங்கள் பாவங்கள் குற்றங்குறைகளை பாராமல் திரு அவையின் நம்பிக்கை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து தருகின்ற அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம். சமாதானம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இவரை உலகின் பாவங்களை போக்குகின்ற தேவன். இவருடைய திருவிருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எல்லோரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம் அனைவரையும் என்றும் காத்து நித்திய வாழ்வளிப்பதாக.
ஆமென்.